ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு 1.5 மாதம், கிட்டத்தட்ட 38 நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த 38 நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு 38 நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த sevvai peyarchi எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 15ஆம் தேதி 2024 வருடம் மார்ச் 15ஆம் தேதி மாலை 5:35 மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 15ஆம் தேதி சாயந்தரம் 5:35 5:35 PMக்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு 40லேருந்து 45 நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் 23ஆம் தேதி காலை 7:10 வாக்கில், அதாவது ஏப்ரல் 23ஆம் தேதி 2024 காலை 7:10 வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 ப்ளஸ் ஒரு 8 நாள், 38 நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு 2-3 ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடைமாற்றிக்கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் உங்களுக்கு பண உதவிகள் கிடைச்சிட்டு இருந்தது, வருமானம் ஏற்பட்டுட்டு இருந்தது, உங்களுடைய தொழில் ரீதியான வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். ஏன்னா உச்சஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருந்த வரைக்கும், மகர ராசியில் இருந்த வரைக்கும். இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி சாயந்தரம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ள செவ்வாய் வரதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை வருது. என்ன மாதிரி செலவுகள் அப்படின்னா கடன் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பிரச்சனை, கடனை வாங்கிறதுக்கு உண்டான பிரச்சனை, இப்படி கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், உங்கள் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய உண்டான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் வர்றதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த வழக்குகளை வெற்றி அடைகிறதுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் செலவு பண்ணனா வெற்றி கிடைச்சிருமா சார் அப்படின்னு கேட்குறவங்க சில பேர் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு செலவு பண்ணினாலும் வெற்றி கிடைக்காது, செலவு தான் ஏற்படும். அதே சமயம் பாக்கியஸ்தானாதிபதி விரயத்துக்கு வர்றதுனால தந்தை வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் செலவுகள், தந்தை வழி உறவுகளின் வகையில் செலவுகள், வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சந்திரன் சாதகமாக வளர்பிறை சந்திரனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு 4 7 கூடிய புதன் உங்கள் ராசியிலே நீச்சமாக இருக்கார் இந்த மாதம். அதனால் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், இந்த மூன்று விஷயங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அப்பண்டிசைட்டிஸ், இப்போ தான் வந்து ஹிரண்யா, இப்போ தான் வந்து முதுகு தண்டு வடத்தில் ஏதாவது டிஸ்க்கு சம்மந்தப்பட்ட இது ஆப்ரேஷன், இந்த மாதிரி ஆப்ரேஷன்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா குரு பார்வை வந்து ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறது. ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இதே சமயம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு செலவுகள் தான் இருக்குமே தவிர வருமானம் கிடையாது. அதனால் உறவுகளுக்குள் உங்களுக்கு வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது, செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 23 வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் சாதகமாக இல்லை. முக்கியமான கிரகங்கள் விரயத்தில் இருக்கிறதுனால செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். நிம்மதியற்ற தூக்கம் ஏற்படும். நிம்மதியற்ற தூக்கம்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தூக்கம் இருக்காது. விடிகாலப்புற 2 மணி இல்லை 1 மணிக்கு தூக்கம் முழிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் 4 மணி வரைக்கும் தூங்க மாட்டீங்க. 4:30 மணிக்கு மேலே தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா காத்தால 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முடியாது, உங்களுடைய வியாபாரத்தை போய் பார்க்க முடியாது, தொழிலை போய் பார்க்க முடியாது. இதனால் உங்களுக்கு மந்தத்தன்மை ஏற்படும். தசமஸ்தானாதிபதி சனி பார்வையில் இருக்கிறதுனால தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலையில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் தடை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பையும் வச்சுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். அதுவும் குறிப்பாக நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய பண தேவைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த பண தேவைகள் பூர்த்தியாகாத விஷயம் நடக்கும். அதாவது உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்ன நபர் உங்களுக்கு ஆப்ரேஷனுக்கோ இல்லை வாங்கின கடன் அடைக்கிறதுக்கோ இல்லை எப்போவோ 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கின கடன் இப்பொழுது பூதாகாரமாக வட்டியோடு நிற்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு வச்சுருந்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு 2,000 ரூபா நீங்கள் பணம் கட்டாமல் விட்டுருப்பீங்க. அதனுடைய தாக்கம் இப்போது 25,000 ரூபா கட்டணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வட்டி, அசல், இன்ட்ரெஸ்ட்டு, ஃபைன் எல்லாம் சேர்த்து ஒரு 50,000 ரூபா கட்ட சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு, வார்த்தை மரியாதை இழப்பு போன்ற விஷயங்களால் மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் மார்ச் ஏப்ரல் அப்படிங்கிறது வந்து மீனராசிக்கு விரயங்களை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், பண வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்புகள்லேருந்து நீங்கள் டெபாசிட் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து எங்கேயாவது பணத்தை கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா, உங்கள் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் பணத்தை கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா அந்த பணத்தையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இது பத்தாதுன்னு கடன் வாங்கியும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கடனால் உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் மீனராசி நண்பர்களுக்கு பெரிய நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், உத்தியோகஸ்தர்கள், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்கள்லாம் உங்களுடைய வார்த்தை ஜாலத்தின் மூலமாக, வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுடைய அந்த பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கெடுபலன்கள் நிறையா இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மீனராசியில் பிறந்தவாளுக்கு பங்குனி மாதத்தில், அதாவது மார்ச் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாடு செய்வது. முருகப்பெருமான், அம்பாள் மற்றும் சிவன். சிவன் பார்வதிக்கு நடுவில் முருகன் இருக்கக்கூடிய சோமாஸ்கந்த மூர்த்தம்னு பேர் அதுக்கு. இந்த அமைப்பு எங்கே இருக்குன்னா கோயில்லையும் இருக்குது. அந்த கோயில் எங்கே இருக்குன்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான் அது. அதாவது உள்ளே போய் பார்த்தேன்னா அந்த கோயிலில் வந்து சிவபெருமான் வைத்தீஸ்வரனுடைய சந்நிதி, இந்த பக்கம் தையல் நாயகி சந்நிதி, இது ரெண்டுக்கும் நடுவில் முத்துக்குமார சுவாமி சந்நிதி இருக்கும். இந்த மூன்று தெய்வங்களையும் சேர்த்து பிரதட்சணம் பண்ணி வருவதன் மூலமாக உங்களுக்கு உபாதைகளற்ற, மன நிம்மதியற்ற, மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய சங்கடங்களற்ற குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற வாய்ப்பை அந்த சோமாஸ்கந்தம் மூர்த்தமான சிவன், பார்வதி மற்றும் முருகனின் அருள் உங்களை காப்பாற்றுமே தவிர மற்ற விஷயங்கள் எதுவும் நீங்கள் இந்த மாதத்தில் ஈடுபடக்கூடாது. குலதெய்வ வழிபாட்டோடு சேர்த்து இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை வழிபடுவதன் மூலமாக மன நிம்மதியும் தேவையற்ற செலவுகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கும் இது ஒரு உபாயமாக இருக்கும். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த sevvai peyarchi மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.